வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று கிருத்திகை விரதம். கலியுக கடவுள் முருகனுக்கு விரதம் எடுப்பவங்க எடுக்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பதினோரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் ராகுகாலம். குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று இரவு ஏழு ஐம்பத்தைந்து மணி வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு அமாவாசை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை கார்த்திகை நட்சத்திரம், அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை மணி எட்டு நாற்பத்தி நான்கு வரை பத்திரை கரணம், அதன் பிறகு இன்று இரவு ஏழு ஐம்பத்தைந்து மணி வரை சகுனி கரணம், அதன் பிறகு சதுஷ்பாத கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் எந்த ஒரு புது முயற்சிகளும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா?
அதற்காக நீங்கள் மாமூலாக செய்த வேலைகள் அனைத்தும் நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான குறையும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான இன்றைய நாள் எப்படி அதன் ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் சோர்வும் மனச்சோர்வும் ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. ஒரு வேலைக்கு போகணுன்னாக்கா ஃப்ரெஷ்ஷாக போனால் தானே வேலை நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு உடல் அசதி, சோர்வு இதெல்லாம் ஏற்படுதுன்னா சிறு தடங்கள். ஆமாங்க. அதனால் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு அந்த நிலைமை உங்களுக்கு மாறிடும். இந்த சோர்வான நேரத்தில் நீங்கள் போயும் யார்ட்டையும் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் பொறுமை காத்து அமைதி காத்திங்கன்னா இந்த சோர்வு சரியாக போயிடும். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஆர்வம், உங்களுடைய ஆர்வம் வெளில வரும், வெளிப்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில முடிவுகள் எடுப்பீங்க. இன்னைக்கு நாளில் சில முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையான நாளாக இருக்கணும். மற்றவங்கள்ட்ட விவாதம் தவிர்த்துருங்க. வேலைக்கு செல்லும்போது கூட யார்ட்டையும் விவாதம் வேண்டாம். எல்லோரையும் அனுசரித்து போகணும். வாதத்தையும் விவாதத்தையும் தவிர்த்திங்கன்னா சண்டை இல்லை, சச்சரவு இல்லை. சேராத உணவு சாப்பிட்டா உடலுக்கு உபாதை இல்லை. இதுதான் மனிதன் வாழ்வதற்கான தத்துவம். அதை இன்னைக்கு நீங்கள் கடைபிடிக்கணும் இந்த ரிஷபராசி அன்பர்கள். வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி. அது மாதிரி வாயால் வண்டா பறக்குது, தவளை தான் வாயால் கட்டுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் யார்ட்டையும் விவாதம் இல்லாமல், பிரச்சனைகளில் ஈடுபடாமல், அடுத்தவர் விஷயத்தில் மூக்கு நுழைக்காமல் இருந்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்லதாக அமையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் பல நடக்க வேண்டிய மிக அருமையான நாளுங்க. இந்த நாளில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சில வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் உங்களுடைய எண்ணப்படியே சிலர் குலதெய்வ வழிபாடு செய்யவும் வாய்ப்பு இருக்குங்க. மொத்தத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு அருமையான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவை. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயல் பாராட்டப்படுவதும் நீங்கள் செய்த சில காரியங்களால் பெருமைப்படுத்தப்படவிருக்கீங்க. அடுத்தவங்க புகழறதோட உங்களுக்கு கிஃப்ட் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் கடகராசி அன்பர்களுக்கு கிஃப்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஞாபகத்தில் வச்சுங்க. எல்லோர்கிட்டையும் அனுசரணையாக நடந்துக்குங்க. அலுவலகத்துலேயும் சக பணியாளர்கிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். இருந்தாலும் அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு வெறு பெரிய பிரச்சனையாக வந்து சேராதுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணங்களில் கொஞ்சம் மேன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய எண்ணம் மேல் நல்ல எண்ணமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் நல்லாயிருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நட்பு வட்டாரங்கள் விரியக்கூடிய நாளாகவும், புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் நண்பர்களுக்காக கொஞ்சம் நண்பர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய நாளாகவும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் அமையுங்க.
இன்றைய நாளில் புதிய நண்பர்கள் பார்ப்பது இல்லாமல் பழைய விஐபி நண்பர்கள் கூட இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு பேசுகிறதுக்கு. அதனால் உங்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள், வசதி உயரும் தன்மையான அது பேச்சுவார்த்தை அதுக்காக கூட இருக்கலாம், அது மாதிரி வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், இளம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு முடிவு கிடைச்சிடும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது அடுத்தவர்களுக்கு மதிப்பு ஏறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும், அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாபம் தரக்கூடிய நாளாக அமையுங்க. இந்த நாளில் நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணாலும் சரி, சிறு தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை பெருந்தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, வெளிநாடுலேருந்து ஏற்க ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தாலும் சரிங்க, ஆக தொழிலில் இன்றைக்கு வெற்றி, மாபெரும் வெற்றிக்குரிய நாட்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் தொழில் முனையில் உங்களை எதிர்த்தவங்க இன்றைக்கி விலகிடுவாங்க. அதனால் நல்ல லாபம் பார்க்கலாங்க. சரிங்களா? இந்த நாளில் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென் தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான கலர் ஆகாய நீல நிறங்க. உத் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி கிடைச்சிடும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி உங்களுடைய திறமைகள், மறைந்த திறமைகள் அனைத்தும் இன்றைக்கி வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் எங்கும் பரவக்கூடிய நாளாகவும், உங்களுடைய செயல் பாராட்டப்படக்கூடிய நாளாகவும், அதனால் உங்களுக்கு பணம் வரவு ஏற்படக்கூடிய நாளாக, சகோதர சகோதரியின் வரவு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான, வீட்டுக்கு வருகை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சில பல பிரச்சனைகள் தீர்வதற்கான யோசனைகள் சொல்லுவாங்க. சகோதர சகோதரிகளால் சில பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த நாள் உங்களுக்கு மிகவும் நல்ல நாள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதங்கள் மறையக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் ப பிறந்தவங்களுக்கு பயணத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி குழப்பங்கள் எல்லாம் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக, குழம்பிய நீர் தெளியும் கதையாக இன்றைய நாள் உங்களது மனதில் போட்டு வறுத்து எடுத்த சில பிரச்சனைகள் இன்று ஒரு முடிவுக்கு வரும். ஒரு மனது ஒருத்தருக்கு கொடுப்போம்னு வரும், இன்னொரு மனசுக்கு கொடுக்காதேங்க, இல்லை கொடுத்து தான் பார்ப்போமே, இல்லை இல்லை வேண்டாம். உங்களுக்கு நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் தேடிக்கொண்டு மனதை போட்டு குழப்பிக்கிட்டு ராத்து ராப்படுத்தா தூக்கம் இல்லை, பகல் படுத்தா தூக்கம் இல்லைன்னு இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று அதுக்கு ஒரு விடை நீங்களே தேடி கண்டுபிடித்து அதன்படி நடக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக அமையுங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நெருக்கடிகள், பண நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிந்தித்து கொஞ்சம் செயல்பட்டீங்கன்னா நன்மை கிடைக்கும் உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அடுத்தவருக்கு உதவக்கூடிய உதவி செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். யார் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாலும் ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதன்படி இன்று பல உதவி காரியங்கள் நீங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இந்த நாளில் சிலருடைய மனர் மனசு குளிரும் அளவுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. அதனால் பெரிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் இன்பம்னா அது தெரிஞ்சவங்க நீங்கள் தான். தனுசு ராசி அன்பர்களுக்கு தான் கொடுக்கறத பற்றி தெரியும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். புரட்டாதி போராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நிலை இன்னைக்கு சீர்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறத நிப்பாட்டலாம். ஆமாங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய மா இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும் போது சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். ஆமாங்க. அப்படின்னாக்கா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதன்படி நடக்க போது. அதனால் வருவாயை பற்றி நினச்சிங்கன்னா வருவாய் நடக்கும், செலவை பற்றி நினச்சிங்கன்னா செலவு நடக்கும். ஆக என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறக்கூடிய தன்மை பெற்றவங்க நீங்கள் மகர ராசி அன்பர்கள். அதன்படி உங்களுடைய எண்ணங்கள் தான் அதுக்கு வலிமை சேர்த்துக்கிறது. அதனால் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்பது போல் நீங்கள் நினைக்கிறதா, இல்லை நான் உன்னை பார்த்துட்டு குந்துறேன் சொன்னால் அதுதான் நடக்கும். அதனால் நினைக்கிறதோ செயல்படுறதோ எல்லாம் நீங்கள் தான். உங்களுக்கு நீங்களே நீதிபதி. யாருக்கு? மகர ராசி அன்பர்கள். இன்றைய நாள் முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தான். இப்படியா அப்படியா?
அதன்படி தான் இன்றைக்கி உங்களுக்கு பலாபலன் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான கலர் வெண் சாம்பல் நிறம். இந்த உத்தர உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பல வருவாயில் இருந்த தடை விலக போகுதுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பேரை அனுசரித்து போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ். ஆமாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நேர்மைக்காக சில பரிசுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய வளர்ச்சி ஒரு படி மேலே செல்லக்கூடிய, உயர்வடையக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. கும்பராசி அன்பர்களின் வளர்ச்சி அபரித வளர்ச்சி. ஆனால் கையில் பைசா இல்லை, பைசா இல்லைனாலும் வெளியில் உங்களுக்கு பேரும் புகழும் சித்திக்கும். அது உங்களுக்கு தான் தெரியும். நம்ம கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் படைத்த இறைவன் தான் ஆட்டுறான் நம்மளை ஆன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருந்தும் உங்களை ரெண்டு பேர் கடன் கேட்கறதுக்கோ உங்களை பாராட்டுறதுக்கோ உங்கள்கிட்ட இருந்து ஏதேனும் வாங்கிட்டு போகலாங்கிற மாதிரியே தான் சில பேர் வருவாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அது மாதிரி வாய்ப்புகள் உண்டுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நூறுரூபா கொடுங்க, ஐநூறுரூவா கொடுங்க என்னாச்சும் கேட்பாங்க. அது மாதிரியான இடத்துல தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க கையிலேயோ பையிலேயோ ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் ஊர் மத்தியில் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் உங்கள் கையில் ஏதோ இருக்குன்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. அதன்படி இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய உங்களுடைய தேடல் மேலும் மேலும் தேடிக்கிட்டே இருக்க வேண்டிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவும் இந்த நாளாக அமையுங்க. ஆமாம். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாளில் எதை தொட்டாலும் அந்த காரியம் சக்சஸ் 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 என்று மூ என்னங்க கோர்ட்டில் சொல்கிறது மாதிரி மூணு முறை, நீதிமன்றத்தில் சொல்கிற மாதிரி மூணு முறைக்க சொல்கிறேன்னு நான் பார்க்காதீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம், காரிய ஜெயம் அடையக்கூடிய மிக சிறந்த நாள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், குடும்பத்தின் குழந்தைகள் ஆசை, மனைவியின் ஆசை, ஆக மூணு பேருடைய ஆசையும் நிவர்த்தி அடைய அளவுக்கு இன்னைக்கு எல்லாருடைய ஆசையும் தீர்த்து வைக்க போகிறீங்க இந்த மீனராசி அன்பர்கள். அதற்கு வெற்றி வெற்றி வெற்றி. அதுதான் நான் மூன்று முறைன்னு சொன்னேன், சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி சில பல விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்தது, அது நிறைவேறிடும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. ஆமாங்க, இன்றைய நாள் எடுத்தோன்னு கொஞ்சம் அலைச்சல் தான் ஒரு காரியம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் அதன் பிறகு நல்ல ஒரு வெற்றி இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் அமையுங்க. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுடன் துணை இருப்பார் என கூறி இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.